Vanakkam makkalea, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, என்ன ஒன்றையும் சேமியா தான் பண்ண போகிறோம்.
அதெல்லாம் சொல்லாதீங்க.
சேமியா ரெடி ஆயிடுச்சு. ஆவி பறக்க சேமியா ரெடி.
ஆவி இங்க இருக்கு வச்சிருக்கேன். தெரிக்கிறதே அங்க தெரிக்குது.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைட்ரு வேறு போச்சாட்டுது, வேறு லைட்ரு வாங்கணும். நம்ம 2 பாக்கெட்டு செய்ய போகிறோம். இல்லை, அதனால் ஃபஸ்ட்டு குண்டான வச்சுக்கலாம். நல்ல எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் கீறி வச்சுருக்கோம். இந்த பக்கம் தேவையான பொருள்லாம் வச்சுருக்கோம். ரெண்டையும் இங்கே வச்சுக்கலாம். இது கூட கடுகு, உளுத்தம் பருப்பும் சேர்த்து போட்டுக்கலாம். தெறிக்க ஆரம்பிச்சிடும். தூர தள்ளிக்கிறது நல்லது, சரிங்களா? இந்த மாதிரி விளாட்டு சாமானத்தெல்லாம் வச்சுருப்பாங்க, எடுத்து வச்சுக்கோங்க. இருக்கிற எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உளுந்து கொஞ்சோண்டு, பருப்பு கொஞ்சோண்டு. அதுக்குன்னு இந்த கரண்டியில் கிண்டலாம் முடியாது, அள்ளி போடுறத மட்டும் வச்சுக்க வேண்டியதுதான். இதோட வேலையை முடிஞ்சிச்சு. தூக்கி இங்கிட்டு போட்டு கொஞ்ச நேரம் கருவட்டும். எங்க நம்ம தக்காளி இது கத்திரிக்கோல்லாம் எங்கே வச்சுங்க? கத்தி. இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் தக்காளித்தையும் ஒன்றா போட்டாங்க. அதனால் இதை கொஞ்சம் பிரித்து தான் எடுக்கணும் மாட்டேங்குது. போடும், நல்லா ஒன்றா தானே போக போகுது. போட்டு பச்சை மிளகா 4 பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதையும் அதை கூட போட்டுக்கலாம். இது 2 பாக்கெட்டுக்கு.
வெங்காயம் ரெடி ஆகிறதுக்குள்ள இன்னொரு கேரட் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம்.
போதுமா?
சோறு பல முறை செஞ்சாச்சு எல்லா சோறும். இந்த சேமியா தான் என்ன செய்யலை. நமக்கு வேறு சைவமே வராது. கறி குழம்புனா சீக்கிரம் வச்சிடலாம், நல்லா வச்சிடலாம். சைவமே வரமாட்டேங்குது. கூடவே தக்காளியை போட்டுக்கலாம்.
வந்துட்டாங்க. யார் அது? யார் அது?
சாப்பிட்டு வீட்டிலலாம் வர்றதுக்குள்ளே இதெல்லாம் தடையுமே இல்லாமல் அழைச்சிடணும்.
எந்த வாரத்தில் வந்துருக்கீங்க?
ஆறு
இதுக்கப்புறம் தெரியாது. 10 மணி ஆகுது.
தக்காளி நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பீன்ஸ் கேரட் போட்டுடலாம். ஏன்னா அப்புறம் இதுக்கு தனியாக கொஞ்சம் நேரம் வேக விடணும்.
ம். கரெக்ட்.
தக்காளி நல்லா ஃப்ரை ஆகணும்னா கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு பதில் நம்ம தூள் உப்பே போட்டுக்கலாம். ஏன்னா ஒட்டுக்கா இதுக்கே சேர்த்து போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள்லாம் போடுறதில்ல. போடுவாங்க மஞ்சத்தூள் சில பேர் போடுவாங்க. இதெல்லாம் முதல்ல வந்து வறுக்கணும் இதை தனியாக சேமியாவை. இப்போல்லாம் வறுத்து வந்துடுது. வேலை மிஷின் விட்டாங்க.
ரெண்டு பேக்கெட்னால ரெண்டு
2 பாக்கெட்டுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறோம்.
எதுக்கு 1:2? அப்புறம் எதுக்கு 1:2?
1:1 கொஞ்சமாக இது கொசுறு,
சால்ட் எங்களுக்கு இங்கிலீஷ் சால்ட்.
இது கணக்கு.
தேவையா?
இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு இப்படி மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் உள்ளே வரட்டும். உங்களுக்கும் காட்டணுமா? சேமியா லைவில் வந்தானா என்ன காட்டணும்?
இன்ஸ்டா வச்சுருக்காங்களா அவங்க?
இது யூடியூப்ல தானே போட.
இன்ஸ்டா யூடியூப் நல்லா கொதிந்து விட்டது. உப்பு பார்த்துக்கலாம். வேறு
நான்
அதுக்கு ஒரு ஆள் வச்சுருக்கோம்.
சேமியா போட்டுடலாம்.
காமிச்சு போடுங்கப்பா, காமிச்சிட்டு போடுங்க.
இந்தா
பாரு நல்லா பாரு, சேமியா பார்த்தவே பாரு. 2 லைக் வந்துருக்கு. இன்ஸ்டா பார்த்தா இன்னும் எத்தனை பேர் வந்துருக்காங்க?
என்ன இன்ஸ்டா டிஃப்ரெண்ட்.
3 பேர் வந்துட்டாங்க. லாஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு.
இது நம்ம சேனலில் எப்பயுமே அப்படி தான். சமைச்சு முடிக்கிறப்ப தான் நிறைய பேர் வருவாங்க.
2 லைக் வந்திருக்கு.
அதில் காட்டுறது சும்மா. உங்க எல்லாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரிஜினல் காட்டும். மிஷின் ஓடிடுச்சு. இதை வந்து அப்படியே அந்த குழம்புக்குள்ளே வந்து இதெல்லாம் ஊற வைக்கணும் தண்ணிக்குள்ளே.
இன்பாக்கா வந்துருக்குறாங்க. என்னென்ன செய்தின்னு கேட்குறாங்க.
இன்பம் இருக்காது.
ஆரோக்கியம் இன்சூரன்ஸ் வந்துச்சு வந்துட்டு போய் சேமியா
எங்கே வந்துச்சு? அந்த அக்கா எங்கே போயிடுச்சு? ஆடியோ இருக்கு.
ஆமாம், இங்கே தான் ஆரி ஒர்க்கு சொல்லி தராங்களாம்மா ஃப்ரீயாக.
கமெண்ட் வந்துருக்கு.
சேமியாலே வெங்காயம் தான் மெயின்.
சூப்பர் கை தட்டுறாங்க.
ஏன்னா வாங்க எல்லாம் வீட்டுக்கு வாங்க.
இப்போ தான் சேமியா வாசமே வருது. சேமியா ரெடி ஆயிடுச்சு. ஆவி பறக்க சேமியா ரெடி.
ஆவி இங்க இருக்கு வச்சுக்கிட்டேன்.
எடுக்கிறதே அங்கே பிடிக்குது.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.